நிறைய பேர் முட்டையோட மஞ்சள் கரு சாப்பிட்றதே கிடையாது. இந்த மஞ்சள் கரு சாப்பிட்டுட்டா உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா முட்டையோட மஞ்சள் கருல உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு. இதுல நிறைய ஹெல்தி ஃபேட் இருக்கு. Vitamin A, B twelve, D இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கு. நிறைய அயன், பொட்டாசியம் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய கரோட்டினாய்ட்ஸ் கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இதுல இருக்கக்கூடிய கொலைன் சத்து பிரெயினோட ஃபங்க்ஷனுக்கு உதவியா இருக்கு. லிவரோட ஹெல்த்துக்கு உதவியா இருக்கு. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த முட்டையோட மஞ்சள் கருல இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு முழு முட்டை எல்லாருமே தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா நீங்க நல்ல முட்டையை ஆம்லேட் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய ஆயில் விட்டு ஃப்ரை பண்றது, நல்ல பிரெட் ஆம்லேட் மைதா சேர்ந்த பிரெட்ல வச்சு பிரெட் ஆம்லேட் சாப்பிட்றது, நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் தான் அவாய்ட் பண்ணணும். அவிச்ச முட்டை ஒரு நாளைக்கு ஒரு முழு முட்டை தாராளமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.